பாஜக அதிமுக கூட்டணியை எப்படியாவது இணைத்துவிட வேண்டும் என்று பாடுபட்டவரில் ஒருவர் ஜான்பாண்டியன். அதிமுக தலைமை கூட்டணியில் இடம்பெற்றிருந்த John Pandian, doctor Krishnasamy, G K Vasan ஆகியோர் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய முடிவில் உறுதியாக இருந்ததால் அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்தது. இதனை அடுத்து தென் மாவட்டத்தில் இரண்டு செல்வாக்கு பெற்ற தேவேந்திரகுல வேளாளர் தலைவர்களான ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி எதிரெதிர் துருவங்களாக பிரிந்திருப்பது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஜான் பாண்டியன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு பாஜக ஒரு தொகுதியை ஒதுக்கியுள்ளது. இது குறித்து ஜான் பாண்டியன் கூறுகையில், ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, மிக்க மகிழ்ச்சி. எந்த தொகுதி என்பதை சொல்லவில்லை. இரண்டு நாள் கழித்து எல்லாமே தெரிய வரும். எந்த தொகுதியில் நின்றாலும் ஜெயிப்பேன், இதில் சந்தேகமே கிடையாது என்று ஜான் பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா பார்ட்டியோடு இணைந்து ஒரு சீட்டை வாங்கியிருக்கின்றோம். அதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நானும் இங்கே வாழுகின்ற மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு தொகுதி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்காக இன்னைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக போட்டி இருக்கும், நிச்சயமாக வெற்றி இருக்கும் என்பதை இப்பொழுதே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தொகுதி என்பது தர்மம் ஒன்று இருக்கு இல்லையா, அது அவங்க தான் முடிவெடுப்பாங்க. கேட்கிற தொகுதி கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறேன். கண்டிப்பாக கிடைக்கும். அது கூட்டணி தர்மத்தை பொறுத்த மட்டில் நாங்கள் கலந்து பேசி பேசியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நல்ல செய்தியை உங்களுக்கு கூடிய விரைவில் அறிவிப்போம். நான் எந்த தொகுதியில் நின்றாலும் வெற்றி பெறுவேன், அது அடுத்த பிரச்சனை. நான் கேட்கிற தொகுதி எனக்கு கிடைக்கும், அந்த நம்பிக்கையோட கான்பிடண்டோட இருக்க நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அதுல எந்த மாற்றம் இல்லை.